இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஏசாயா அதிகாரம் முப்பத்தி ஐந்து வசனம் நான்கு. உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். நம்முடைய ஆண்டவர் பதில் அளிக்கிற தேவன். எந்த காரியத்துக்காக நீங்கள் செபித்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்துக்கு சீக்கிரத்துல கர்த்தர் உங்களுக்கு பதிலை தரப்போகிறார். இந்த முழு வசனத்தை நம்ம வாசிக்கும் போது மனம் பதறுகிறவர்களை பார்த்து திடன் கொள்ளுங்கள், பயப்படாதிருங்க, தேவன் நீதியை சரிக்கட்ட போகிறார், தேவன் பதிலளிக்க வருவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மனம் பதறி போயிருக்கிறவர்களுக்கு தான் இந்த வார்த்தை. பிரியமானவர்களே, ஏதோ ஒரு காரியத்தை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறீங்க, ஏதோ ஒரு காரியத்தை குறித்து உங்கள் மனம் பதறி கொண்டிருக்கிறது. ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதிருங்க, திடன் கொள்ளுங்க, நீதியை நான் சரி கட்டுவேன், உங்களுக்கு நிச்சயமாக நான் பதில் தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, யோபுடைய வாழ்க்கை குறித்து நம்ம தியானிக்கும் போது யோபு உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயப்படுகிறவன், எல்லாவற்றுக்கும் உண்மையா இருந்த இந்த யோபுடைய வாழ்க்கையில பயங்கரமான ஒரு நெருக்கம் வந்தது. அதிகாலமே எழும்பி தேவ சமூகத்தில் தன்னுடைய பிள்ளைகளுக்காக பலி செலுத்துகிற மனுஷன், தேவனை தேடுகிற மனுஷன். தேவனும் யோபுவோடு கூட இருந்தார். யோபுக்குண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலியடைத்து வைத்திருந்தார். யோபுவை ஆசீர்வதித்து வைத்திருந்தார். யோபுடைய சம்பத்து பெருகிருந்ததாம். ஆனாலும் யோபுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் இழந்து போகிற சூழ்நிலை வருகிறது. ஆனாலும் யோபு தன்னுடைய உத்தமத்தை விடல, கர்த்தரை உறுதியாக பற்றி கொண்டிருக்கிறாரு. தேவனிடத்திலிருந்து நன்மை நான் பெற்ற, இப்ப தீமையை பெறக்கூடாதா அப்படின்னு கர்த்தரை சார்ந்து உறுதியா இருக்கிறாரு இந்த யோபு. ஆனாலும் யோபுடைய வாழ்க்கையில நொறுக்குதலின் மேல் நொறுக்குதலை தேவன் என் தலையின் மேல வர பண்ணினார் அப்படின்னு யோபு சொல்லுகிறார். எவ்வளோ நான் கர்த்தரை சார்ந்திருக்கிறேன், ஆனாலும் நொறுக்குதலின் மேல் நொறுக்குதல் என்னுடைய வாழ்க்கையில வந்தது என்று. பிரியமானவர்களே, கர்த்தரை சார்ந்திருந்த யோபுடைய வாழ்க்கையில நெருக்கங்கள், பிரச்சனைகள், நொறுக்குதலின் மேல் நொறுக்குதல் வந்த பிறகும் கர்த்தர் யோபுடைய ஜெபத்துக்கு பதிலை தந்தார். சில போராட்டங்கள், சில சிக்ஷைகள், சில பாடுகள் யோபுடைய வாழ்க்கையில இருந்தது. ஆனாலும் கர்த்தர் கைவிடல. மனம் பதறி போயிருந்த, எல்லாவற்றையும் இழந்து நின்ற, எல்லாராலும் நிந்திக்கப்பட்ட இந்த யோபுடைய வாழ்க்கையில மறுபடியுமாய் எல்லாவற்றையும் இரட்டிப்பாய் ஆண்டவர் கொடுக்கிறார். முந்தின நிலைமையை பார்க்கிலும் பிந்தின நிலைமையை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. நொறுக்குதலின் மேல நொறுக்குதல் உங்க வாழ்க்கையில வரலாம். மனம் பதறி போய் நீங்க காணப்படலாம். கவலைப்படாதிருங்க. நீதியை சரி கட்டுகிற ஆண்டவர் உங்க ஜெபத்துக்கு பதிலை தருவார். அவர் சொல்லி இருக்கிறாரே, உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார். உங்களுக்காக பதிலளிக்கிற தகப்பன் ஒருவர் இருக்கிறார். கவலைப்படாதிருங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்வார். உங்க சூழ்நிலைகள் எல்லாம் மாறும். முந்தின நிலைமையை பார்க்கிலும் உங்க பிந்தின நிலைமையை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இழந்த எல்லாவற்றையும் இரட்டிப்பாக பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. யோபுடைய வாழ்க்கையில நொறுக்குதலின் மேல நொறுக்குதல் வந்தது. மனம் பதறி போயிருந்த இந்த யோபுடைய வாழ்க்கையில ஆண்டவர் எல்லாவற்றையும் மாற்றி முந்தின நிலைமையை பார்க்கிலும் பிந்தின நிலைமையை ஆண்டவர் ஆசீர்வதித்தது போல தேவ பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. பெரிய காரியங்களை செய்வீராக. இழந்த எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள உதவி செய்வீராக. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். உங்க வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.